இன்றைக்கு மாக்கானி அவர் வந்து கனடாவின் புதிய பிரதமர் பதவி ஏற்கிறாராம் இன்றைய தினம்.
அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் இல்லையா?
ஆமாம், சவால்களுக்கு மத்தியில தான் பதவியேற்க வந்திருக்கிறார். ஏற்கனவே அதிருப்தி நிலை காரணமாகத்தான் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். என்ன நல்ல மனிதர்.
நல்ல மனிதன், என்ன செய்யறது, இப்படித்தான் நல்லவர்களுக்கு காலம் இல்லை என்று சொல்லுவாங்க. நீ என்ன செய்யறது, என்ன இப்படித்தான்.
நாடாளுமன்றத்திலிருந்து வெளிக்கிட்டு போகும்போதும் தன்னுடைய இருக்கையை எடுத்துச் சென்றார். வழமையாகவே கனடாவை பொறுத்தவரையில நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவங்க தாங்கள் இருந்த இருக்கையை எடுத்துட்டு போகலாம், அது ஒரு சம்பிரதாயம்.
அதன் அடிப்படையில் அவரும் எடுத்துட்டு போனார்.
எடுத்துட்டு போனார். நல்ல ஒரு மனிதர் உண்மையில். என்ன சரி, என்ன ஒரு விமானம் திடீரென்று எரிந்திருக்கு.
சரி. இன்னொரு விமானம் திடீரென்று எரிந்திருக்கிறது. விமானத்துல அமெரிக்காவில இருந்து அந்த இன்னொரு மாநிலத்துக்கு, புளோரிடா மாநிலத்துக்கு போன ஒரு விமானத்துல சண்டை ஒன்று வந்திருக்கு ரெண்டு பேருக்கு. அதை தடுக்கிறதுக்கு விமான பணிப்பெண் போக அவங்களுக்கு அடி விழுந்திருக்கு.
ஓ
அதோட விமானிக்கு அறிவிக்கப்பட்டு விமானி உடனடியாக குறித்த விமான நிலையத்தில் தரை இறக்கி அவரை கைது செய்த சம்பவம் நடந்திருக்கு.
ம் ம் கடந்த வாரம் ஒரு விமான பணிப்பெண்ணை சிரமப்படுத்திய ஒருவர் கைது செய்யப்பட்டார். கடும் போதையில் இருந்தாராம்.
பாத்தீங்களா, இப்படியான விமானத்துல நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
பிறகு
என்னவா?
விமானம் மேல பறக்கும் போது எங்களுக்கு தெரியல, அது பறந்து போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ளேயே நிறைய சிக்கல்கள், இப்படியான சிக்கல்கள் பற்றி நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம்
அது தவிர அந்த அண்மை காலமாக விமானங்கள் சம்பந்தமான பரபரப்பு, விமானங்களுடைய விபத்துக்கள், விமானங்கள் எரிந்து விபத்துக்குள்ளாகின்ற சம்பவங்கள், இப்படி பல ஓடு பாதையில் ஒழுங்கா இறங்க முடியாம தடுமாறுறது, இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு விதமான பீதி ஏற்படுத்துதுதான்.
ம்
என்ன டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில அங்க பார்த்து இங்க பார்த்து சொல்லுவாங்களே, அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில பாருங்க எங்க தொட்டுட்டாரண்டு பாருங்களேன்ட்டு.
ஆமா ஆமா ஆமா. ம்
அந்த மாதிரி இப்ப அங்க பார்த்து இங்க பார்த்து கடைசியில எங்க அவர் கை வச்சிருக்கிறாருண்டா ஐரோப்பிய ஒன்றியம் மீதே கை வைக்க ஆரம்பிச்சிட்டாராம்.
ம் பாருங்களவா.
குறிப்பிட்ட ஒரு மதுபானத்தின் வரியை குறைக்காவிட்டால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுற மதுபானத்திற்கு 200% வரியை விதிப்பேன் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார்.
ம் ஆ
இது மதுபான வர்த்தகத்துல பாரிய ஒரு அழிவை ஏற்படுத்தும் என்று ஐரோப்பிய மதுபான உற்பத்தியாளர்கள் கவலை வெளியிட்டிருக்கிறாங்களாம்.
ம்
கடுமையான வகையில யோசிக்கிறார், எந்த வகையில வந்து அமெரிக்காவுக்கான வருமானத்தை அதிகரிக்கலாம் என்று ஒவ்வொரு பக்கத்திலையும் அது எல்லா வகையிலான தொழில்களையும் கை வைக்கிறார், வேலைகளையும் கை வைக்கிறார், கடைசியில் இங்கேயும் கை வச்சிருக்கிறார்.
பாத்தீங்களா என்ன? அப்ப இன்றைக்கு புதிய பிரதமருக்கு, கனடாவின் புதிய பிரதமருக்கு வாழ்த்து சொல்லுவாரா டொனால்ட் ட்ரம்ப்?
அது சில நேரங்கள்ல நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ட்ரம்ப் தான் கேட்கணும்.
இல்ல, மரியாதை நிமித்தம் வாழ்த்துவாருன்னா நினைக்கிறேன். என்ன சரி, நல்ல பழக்க வழக்கம் அவருக்கு இருக்குதான் நம்ம அவருக்கு.
ஆஸ்திரேலியாவில் அங்க குயின்ஸ்லாந்து மாகாணத்துல ஒரு பாம்பை பிடிச்சி, கிட்டத்தட்ட 1 மீட்டருக்கும் கொஞ்சம் அதிகமான நீளம் கொண்ட பாம்பாம்.
ம்
அந்த பாம்பை பிடிச்சி இந்த கயிறை வச்சு ஸ்கிப்பிங் விளையாடுவாங்களே, பாய்ந்து பாய்ந்து, தெரியும் தானே, அந்த மாதிரி பாம்பை ரெண்டு பக்கம் பிடிச்சி விளையாடி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம். அவ பிடிச்சி விளையாடி இருக்கான்.
அது வைரலா மாறி இருக்கு.
நல்ல வீர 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 பெண்மணியா இல்ல வீர ஆணா?
படியுங்கள் படியுங்கள், பாம்பை பிடிச்சி விளையாடுற அளவுக்கு பாருங்களேன்.
பெண்ணியல். ஓகே ஓகே ஓகே, அதுதானே.
என்ன ஒரு தைரியம் இதானே.
நீங்க செய்வீங்களா அப்படி?
ஆனா செய்ய இயலாது, செய்யவும் முடியாது.
ஆனா சிம்பிள் நவா.
சிம்பிளா எப்படி?
ஓ, வாழை பிடிச்சாச்சு, வாயில வந்து அந்த கட்டிக்காத மாதிரி அமர்த்தி பிடிக்கிறது, சுத்துறது.
தலை யார் பிடிக்கிறது? யார் பிடிக்கிறது? யார் பிடிக்கிறது?
நாங்க பிடிக்கலாம்.
நீங்க பிடிப்பீங்களா? சூப்பர், பிடிப்பீங்களா?